அவதாரம் எடுத்துட்டு கலி அழிக்கலான்னு சொல்லி ஐயா வைகுண்டர் பாற்கடலில் படுத்துக்கிட்டு கலியை எப்படி அழிக்க முடியும்னு யோசனை இருக்கும்போது சிவனார் அவர் கனவுல தோன்றி, இந்த கலியை அழிக்கணும்னா நீ சிவன் வேஷம் போட்டால் தான் கலியை அழிக்க முடியும்னு சொல்லிட்டு நீ தான் சிவன் சொல்லிட்டு டக்குன்னு மறைஞ்சிட்டாரியா. சரின்ட்டு ஐயா என்ன பண்ணார், வைகுண்டசாமி சரி அவர் சொல்லிட்டு போயிட்டாரே, ஏதோ ஒரு பிரம்மையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கும்போது திடீர்னு லட்சுமி உத்திராட்சி மாலை ஆகிட்டாங்க. தவக்கட்டியும் பெரம்பு சங்கு சக்கரம் ஆகி போச்சு. தலப்பா கிரீடம் கட்டியாச்சு. நிறைய தாடி புளித்தோல்லாம் மாலை டக்கு டக்கு டக்குன்னு மாயாவி மாதிரி உடம்புல வந்து ஒட்டிக்கிச்சியா. கடல்லேருந்து பார்த்தா யாரையுமே காணோம். நான் ஒண்டியாக வந்துக்கிட்டு இருக்கிற ஐயா வரும்போது அந்த வழியில் 7 கன்னிமாருங்க கடல் மண்ணை ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி கடல் மண்ணை பானையாக செஞ்சு தண்ணி எடுத்து போயிட்டு சிவன் தலையில் ஊற்றுவாங்களாம். அது பத்னி தன்மைக்கு அதிக பவர் கொடுத்துருமா. உடனே இவங்கள அங்கே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி நான் தான் சிவன், என் தலையில் தண்ணி ஊற்றுங்கன்னு சொன்னேன். உடனே அவங்க ஐயா வைகுண்ட தலையில் தண்ணி ஊற்ற முடியாது, சிவனுக்கு தான் அடிப்பணி வந்து வர உன்ன மாதிரி வேளாதிரி வேஷம் போட்டு வரவங்கிட்ட நான் அடிப்பணி மாட்டேன் சொல்லிட்டாங்க. உடனே ஐயா என்ன பண்ணார், புயல் காற்றை வர வச்சு மழையும் பெய்ய வச்சு பனி மழையும் பெய்ய வச்சு துணியெல்லாம் பறக்க விட்டார். உடம்புல ஒரு துணி கூட இல்லை அந்த மக்களுக்கு 7 பேருக்கும். உடனே ஐயா வைகுண்டர் அவங்க குளிர் இருக்கிற பார்த்து பரிதாபப்பட்டு எரியும் கட்டையாக இருந்தார்யா. திடீர்னு அவங்க கையில் 7 குழந்தை நின்றுடுச்சு. அது ஐயாவுக்கு தெரியாது. என்னடா இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி இவங்க எங்கே சாபம் விட போகிறாங்கன்னு சொல்லி டக்குன்னு மறுபடியும் பால்கடலில் வந்து படுத்துட்டேன் ஐயா. அடுத்த கதை ஐயா சொல்லுவார் ஐயா. ஐயா உண்டு.